மாநிலங்களவையிலிருந்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்திருக்கின்றன. கூடுதல் விவரங்களை டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது காங்கிரஸ் மாநிலங்களவை தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மீது பாஜக அப்பட்டமான குற்றச்சாட்டுகளை தெரிவித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது காங்கிரஸ், திமுக, தேசியவாத காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் பேசிய பாஜக அமைச்சர் அனுராக் தாக்கூர் மல்லிகார்ஜுன கார்கே மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசினார். வகுப் மசோதா மீது பேசிய அவர் கர்நாடக மாநிலத்தில் நிலத்தை ஆக்கிரமித்ததாக மல்லிகார்ஜுன கார்கே மீது கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த குற்றச்சாட்டு அபத்தமானது, அப்பட்டமானது. இதன் காரணமாக தன்னுடைய புகழுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, இழுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து அமைச்சர் உடனடியாக மன்னிப்பு கோர வேண்டும். தன் மீதான குற்றச்சாட்டு பொய்யானது, எனவே அவர் ராஜினாமா செய்ய வேண்டும், இதற்கு பாஜக மன்னிப்பு கோர வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆனால் மாநிலங்களவை தலைவர் இது குறித்து நெறிமுறை குழு ஆலோசனை நடத்த வேண்டும் என்று கூறினார். இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மாநிலங்களவை தலைவர் பிரச்சனையை திசை திருப்புகிறார் என்று கூறி அவர்கள் முழக்கமிட்டனர். தொடர்ந்து பேச எதிர்க்கட்சிகளுக்கு அனுமதி மறுத்ததால் தற்போது காங்கிரஸ், திமுக, அதேபோன்று திரிணாமுல் காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். மல்லிகார்ஜுன கார்கே மீதான குற்றச்சாட்டுக்கு கண்டனம் தெரிவித்து தற்போது எதிர்க்கட்சிகள் மாநிலங்களவையிலிருந்து வெளிநடப்பு செய்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். திவ்யா.
மல்லிகார்ஜுன கார்கே மீதான பாஜகவின் விமர்சனத்தை கண்டித்து காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் மாநிலங்களவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.